திருமாலை திருநாமம் தினம் தினம் உரை போர்க்கு, திருமாலை திருநாமம் தினம் தினம் உரை போர்க்கு தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து
தெளிந்து வளர்ந்து
தெளிந்தே இன்பம் வளர்ந்து செல்வம் இனிதாகும். ஹரிவனமோ ஸ்ரீமன் நாராயணா,
அறிவோ சிவநாராயணா.
அடியார்கள் வினை தீர்க்கும் பரிபூரணா. ஹரிவனமோ ஸ்ரீமோ நாராயணா ஸ்ரீநமோ. வேதன் படைக்கவும் விமலனளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
ஆதிநாராயண அனைத்தும் காக்கவும்.
வேதன் படைக்கவும் விமலனளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். தீதுகள் செய்வோம் நமோ ஸ்ரீ நமோ. தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அடங்கின்றாய். தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அடங்கின்றாய். ஓதும் நீதானே இந்த உலகினிலே, ஓதும் நீதானே இந்த உலகினிலே, பல வடிவினிலே இந்த இசையினிலே. ஓதும் நீதானே இந்த உலகினிலே, பல வடிவினிலே இசையினிலே திகழ்ந்தாய். ஹரிவனமோ ஸ்ரீமன்னாராயணா.
நன்றியாக செய்தேனும் பரிபூரணா ஹரிவனமோ ஸ்ரீ நாராயணா ஸ்ரீ நமோ நாராயண நமோ நாராயண ஹரி ஓம் நமோ நமோ நாராயணாய நமக. அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா, கடக பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யாமோ அதிகாலையில் சால முதலிய சந்தியாவந்தன சற்கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்தில் 21 நரம்புடைய ஓசை ஒலியை தெளித்து சகஸ்திர நாமங்களை எல்லாம் ஸ்தோத்திரம் இருந்து கொண்டு தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் மாதா பிதா குரு தெய்வம் என்ற ரீதியிலே பெற்ற தாய் தந்தை வணங்குவது பொதுவான நியதி. அந்த நியதிக்குட்பட்டு சக்தி லோகம் சென்று என் தாயாகப்பட்டவள் ஆயக்கலைகள் 64 ஏய உணர்வுக்கு எடுத்துக்காட்டியவள் என்னமை சரஸ்வதி. அப்பேற்பட்ட கலைவாணியை தொழுது காலடி தொழுது வணங்கி இந்த உலகத்திலேயே அந்த சராசரி படைப்புக்கெல்லாம் பொறுப்பு ஏற்றுக் கொண்டவன் என் தந்தை பிரம்மதேவன். அன்னவரை ஆழத்திலே, இதை காலத்திலே, வரும் காலத்திலே, அனுகூலத்திலே, மூலத்திலே பிரம்மன் தான் இருந்து வாசம் எடுக்கிறார், பிண்டம் அளிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மதேவனை தரிசித்து நல்லாசி பெற்று பின் கைலாயம் சென்று எனது மாமன் மாமியாகப்பட்ட பரமசிவன் பார்வதியை தொழுதாகி விட்டேன். அதன் பின்னாலே பார்க்க சென்று என் பாட்டன் அந்த ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்தேன். காரணம், அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையில் அனைத்து உயிர்களுக்கும் சகலவித சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தினாலே எனது பாட்டி அந்த திருமகள் மகாலட்சுமிக்கு தொழுதாத்தி விட்டேன். இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் தொடங்கப்படவில்லை. எந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கழகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்குநூறாக வெடிக்க கடவுள். நாராயண நாராயண. சாபம், சாபத்தை நான் முறையாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் சண்முகனின் திருவடியை நாட வேண்டும். ஏனென்றால் கலியுகத்துடைய கடவுள் கந்தப்பெருமான். இந்த கலியுகத்திலே கால் வைத்திருக்கிறோம். கால் வைத்தால் கலகம், அதனால் கடந்த நன்மை. ஆக கழகத்துக்கு வந்தவன் நாரதன், கடமைகளுக்கு வந்தவன் கணபதி. இன்றும் குளத்தூர் மண்ணிலே காளியம்மன் வாசலிலே இன்று கழகம் சரியாக நடப்பதற்கு கணபதி தான் காரணம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்ற கவலை தீர்வே. இந்த கணபதி எங்களுக்கு கவலையே கிடையாது. கலை உலகத்துல அற்புதமான ஒளிபெருக்கி காளியாபட்டி மண்ணிலிருந்து வீட்டிலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய கணபதியை கைதொழ வேண்டும். ஏனென்றால் சிவாய நமோன சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயன் என்பார்கள். அப்பேற்பட்ட மகா கணபதியை, செல்வ கணபதியை சிந்தை நினைத்து, ஏனால் இந்த உலகத்தை திகழச்சக்கர சமூகம் ஐந்து நாள் சகலச்சக்கர தாமரை நாயகன் அகலச்சக்கர வெண்மணி யாவரை வேடச்சக்கர வைப்பது போட்டு கொள்வார்கள். அப்பேற்பட்ட அந்த பிரபுருத நாயகனும் பெருமையோடு அவன் அராசி பெற்ற கதைக்கு நாயகனாம் கந்த துதிபாடி என் குரு சண்முக வேலனை சிந்தனைத்து அந்த காரியத்தை ஆரம்பிக்கலாம். குருவர் இல்லை என்றால் திருவர் இல்லை என்பார்கள். ஆக சந்தனம் மணக்கக்கூடிய சண்முக வேலனை சிந்தனை வைத்து ஆரம்பிப்போம் கழகத்தை. நாராயணன். கெயின் கெயின் முடியாது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தம் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை தான் கட்டுவோம். நித்தம் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை தான் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் அருள் என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அருள் என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை போட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை போட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேசிந்து முல்லை மாலை அணிவோம்.
திருவாயில் ஒளி வீசும் கவசமிட்டு தேசிந்து மாலையும்
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால்
எல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே முருகன் தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது,
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது பெறுகின்ற சுகத்திற்கு என்ன ஏது, நாம் பெறுகின்ற சுகத்திற்கு
என்ன ஏது?
சந்தனம் கற்பூரம் ஜொலிக்குது,
மணக்குது, நடக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏன் மரமாடிக்கின்றே கதகு கட்டி, மயில் மீது மன்னனை இருக்க வைத்து ஏன் மரமாடிக்கின்றே கதகு கட்டி, வெற்றி வேலுடன் தேவர் கோடி ஏற்றி வைத்து,
வெற்றி வேலுடன் தேவர் கோடி ஏற்றி வைத்து,
வெற்றி வேலுடன் தேவர் கோடி ஏற்றி வைத்து, ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம், இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம். சந்தனம் மணக்குது,
கூட ஜொலிக்குது,
கந்தகிரி கோயில் வந்தார்
நன்மையெல்லாம் நடக்குது,
கந்தகிரி கோயில் வந்தார் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது. நன்றி நன்றி நன்றி. பாருங்க பாருங்க. அன்பு சேகரன் அவர்கள் நடமாடும் பஞ்சர் கடை காக்காவாடி. ஏன்னா உழைப்பே உயர்வு என்பாங்க. இந்த உழைப்புக்கு இவர் படுற பாடு இருக்கே, அவர்கிட்ட ஒரு தத்துவம் இருக்கு. அவரை பார்த்து சில நம்ம கத்துக்கிறோம். எப்படின்னா, இரவு பகல் என்பது இயற்கை, அதானே உண்மை. இப்ப நம்மெல்லாம் பொதுவா நாடக கலைஞர்கள், நம்மளை புதுவா சொல்லுவாங்க கூத்தாடி பண்ணுவாங்க. பொதுவாக கூத்துக்கள் நடப்பது இரவு நேரத்துல. நம்ம இரவெல்லாம் சம்பாதிக்கிறோம், பகல்ல போய் அதற்குண்டான காரியத்தை பார்த்துக்கிறோம். ஆனா அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? பகல்ல காலையில இருந்து அந்த சாயங்காலம் சொல்லக்கூடிய அந்த மாலை நேரம் 6 மணி வரைக்கும் சம்பாதிக்கிறார்ல, இதை பூரா வீட்டுக்கு கொடுத்துருவாரு. 6 மணில இருந்து கூப்பிடுறவங்களுக்கு பூரா, அதாவது நடமாட வேண்டிய இல்லையா, கிட்டத்தட்ட இரவு 10 மணி வரைக்கும் உழைப்பார். இந்த 4 மணி நேரம், இந்த 4 மணி நேரம் உழைப்பு என்ன பண்ணுவார் தெரியுமா? இந்த மாதிரி கோயில், இந்த பாத யாத்திரை போறவங்க, இந்த அனாதை ஆசிரமங்கள், இப்படி ஒரு நல்ல காரியத்தை பயன்படுத்துவார். அப்படிப்பட்ட அன்பு நண்பர் காக்காவாடியை சேர்ந்த நமது நண்பர் சேகர் அவர்கள் அவருடைய சார்பாக அன்பளிப்பு கௌரவப்படுத்தியிருக்கார்கள். அவர் உழைப்பு நம்ம கிட்ட வந்து சேர்ந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உழைப்பு உயர்வு என்பார்கள், வாழ்க வல்லாடு என்று உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த உன்னதமான நண்பர்களை பார்க்கும் பொழுது, அதிலும் இந்த குளத்தூர் மண்ணிலே கடந்த 2 ஆண்டு இடைவெளியாகிவிட்டது. அப்பா மாமா சம்பத்து மாமா இருக்கும் பொழுது தானே, அதுக்கெல்லாம் விட்டு வந்தோமா?
அப்போ வந்ததுதான். ஆமா ஆமா, சம்பத் மாமா அந்த வருடத்துல தான் அவர் இந்த நம்ம நாடகம் போன பின்னாலதான் 2-3 மாதங்களே அவருடைய இறப்பு செய்தி. அது மாதிரி நல்ல இந்த மார்கழி மாதத்துல எப்பொழுதும் இதற்காகவே அந்த ஆண்டெல்லாம் ஒரு சில நண்பர்களோடு மதுரையிலேருந்தே காரில் தனியாக பயணம் பண்ணி வந்திருந்தோம். அப்படிப்பட்ட நல்ல கலைஞர்கள் கூடிய இந்த அது கே பிச்சம்பட்டி, பிச்சம்பட்டினா அதுக்கு ஒரு பெருமை உண்டு. என்ன சொல்றீங்க? கஜா புயல் காரணத்திலேயே கஜா புயல் அந்த சேர்ந்து ஆமா ரொம்ப இழப்பு ஏற்பட்ட நேரத்தில் இருக்க கூட கலைஞர்களுக்கு, அதாவது அந்த கஜா புயலுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி எங்களை போன்ற கலைஞர்கள்லாம் வரவேற்று இலவசமாக நாடகத்தை நடத்தி அதில் வரக்கூடிய வசூல் செய்த அத்தனை பணங்களையும் அந்த கஜா புயலுடைய நிவாரண நிதிக்காக ஒப்படைத்த ஒரு மாபெரும் கிராமம் என்றால் அந்த பிச்சம்பட்டி கிராமம். அந்த பிச்சம்பட்டி கிராமத்துக்கு உட்பட்ட குளத்தூர் மண்ணிலே வீட்டிலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய மக்களை நாம் கண்டு ரசிப்பதற்கு மீண்டும் வாய்ப்படுத்த உள்ளங்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். காரணம், நல்லாரை காண்பது நன்று, நலமிக்க நல்லோர் சொல் கேட்பது நன்று, நல்லார் குணங்கள் உரைப்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் என்று நன்று என்று இன்று நல்ல உள்ளங்களை நாடி தேடி ஓடி வந்திருக்கும் நீண்ட இடைவெளிக்கு பெண். ஆக இடைவெளியை பூர்த்தி செய்ய வேண்டும். தவறு செய்பவன் மனிதன், தவறு செய்யாதவன் மனிதனே அல்ல. இறைவனை தவறு செய்திருக்க என்பதற்கு எடுத்துக்காட்டாக பலவிதமான புராணங்களும் இதிகாசமும் சான்றுகளாக உள்ளது. அப்படி இருந்தாலும் அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ செய்த சகல பாவங்களை தீர்க்கக்கூடியவள் அவள்தான் இங்கே வீற்றிருந்து என் எதிரே காட்சிகள் கொடுத்தவர்கள் கருணைமலை பொழுது கொண்டிருக்கிறார். எங்கெல்லாம் தீய சக்திகள் ஏற்படுகிறதோ அந்த தீய சக்திகளை அழித்து நல்ல விஷயத்தை நாடுவதற்காக கையிலே திரிசூலத்தை ஏந்தி ஒட்டுமொத்தமான சக்தியாக திரட்டி ஓம் மகாசக்தி காளியாக காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தாயை காளியம்மனை தொழுது கழகத்தை ஆரம்பிப்போம். நல்லது நடக்கும் நம்பிக்கையோடு ஓம் நமோ நாராயண. பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடிகளும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, குளத்தூர் மண்ணிலே வீற்றிருந்து ஆட்சி செய்யும் காளியம்மன் சன்னதிக்கு வந்தோம், எங்கள் குறை தீருமம்மா. புதுவளையலை அரைச்சு துண்டையில தாடரைச்சு நல்லா வாசிக்கிட்டே இருப்பாங்க மச்சான். இப்படி காதல் பண்ண ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவருக்கு அதே புழக்கம் இல்ல.
எதுக்குல?
ஏன்னா எதை விட்டு என்ன புழக்கம் இருக்குன்னு பார்க்கணும்ல. அந்த புழக்கத்துல நீங்க ஒரு ஆள் தாங்க.
நீங்க
அம்மா அப்படித்தானே? அதனாலதான் மாப்பிள்ளைக்கு மச்சானுக்கு மண்டையில வந்து இப்படி போச்சு. ஏன்னா ராகத்தை காட்டும் போதே காதல் பாட்டு பக்தி பாட்டு எல்லாம் கலந்து விட்டு அடிக்கிறாரு பாருங்க வாத்தியாரு. பிடிக்கும் வாத்தியார் மாப்பிள்ள. ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கு முகத்தை காட்டி இருள் நீக்கி தந்தாய் போற்றி போற்றி. பிரணவோ பொருளே ஓம் கணபதி கணபதி காரியாபட்டி கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி பெருவாழ்வு தரவாணி. கருணை முகங்கள் ஓராறு காக்கும் கரங்களோ ஈராறு முருகன் வாழும் வீடாறு முகம் பார்த்து இறங்கும் வீடாறு. மரத்த வச்சவே தண்ணி ஊத்துமா
மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவா.
ஏ மனமே கலங்காதே
வீணாக வருந்தாதே,
பாரங்கள் எல்லாமே
படைத்தவன் அவனே சுமப்பா.
ஓம் சாந்தி ஓம்
ஓம் சாந்தி ஓம்,
ஓம் சாந்தி ஓம்.
ஓம் சாந்தி ஓம்.
எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா?
எங்களுக்கு
எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா? என் தாயும் இருக்க உன்னும் செல்ல மகள் வாழலாமா? மாறி மகமாய் கருமாரி அபிராமியே ஆடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நட்புகளும் வந்து வீர மனதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் சொல்லலாமா?
இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. ஆதரவா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்தமில்லை பந்தமில்லை, சூழங்கணம் நல்லதில்லை, உன்னை போல இவ்வுலகில் நல்லதொரு தெய்வமில்லை. கருமாரி திருக்கோவில் வந்தேனம்மா, அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தையடையாதரி. அம்மா ஜெகதீஸ்வரி, உங்கள் குழந்தையடையாதரி. நீ வந்த தாயாக என்னை தாங்கணும், உன் மடி மீது தலை வைத்து நான் ஏங்கணும், சரணங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எனக்கு குறையும் உண்டு நான் சொல்லலாமா? பெண் சங்குநாதமணி மங்களமணி ஓசை வெள்ளியங்கிரி முழுவ உன்னாட்டியே. பெண் சங்குநாதமணி மங்களமணி ஓசை வெள்ளியங்கிரி முழுவ உன்னாட்டியே. முத்துமணி பாதங்களில் ரத்தின சரங்களில் மொத்தமாக உன்னழகை சொல்லிவிட இயலுமோ? உன்னை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா, அம்மா தில்லை காளி, உலகாலும் திருசூலினி. அம்மா தில்லை காளி, இந்த உலகாலும் திருசூலினி. சிவனாக நீ தோற்ற கதையும் பொய்யே, அவராட்டத்தனில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாய தில்லை காளியே, எல்லை காளியே, குளத்தூர் காளி அம்மனே. நாடென்று சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகள் வாழலாமா? உங்கள் செல்ல மகள் வாழலாமா? செல்ல மகள் வாழலாமா? உங்கள் செல்ல மகள் வாழலாமா? நன்றி.
நன்றி நன்றி நன்றி. தாயை போட்டி வணங்கி தகுதியான ஒரு கழகத்தை செய்வதற்கு தரணியிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமாக இருக்கிறது என்பதை நாமும் நினைத்து பெருமையிடக்கூடிய சூழ்நிலை. காரணம், முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய நான்கு வகை நிலத்தை கடந்து குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடத்தை எதிர்கொண்டோம். பொதுவாக குறிஞ்சியினாலே குழுகுழுப்பான விரும்புகிறார்கள். உண்மையிலே ரொம்ப மார்கழி மாதம் பண்ணி குழுகுழுப்பா தான் இருக்கும். ரொம்ப குழுகுழுப்பா இருக்கும். இருக்கிற மச்சான் இங்க இருக்கு. உங்களுக்கு மஞ்சள் சட்டை போட்டிருக்கீங்களா, கொஞ்சம் கதகதப்பாவே இருக்கும். ஏன்னா மஞ்சள் மாதிரியா தரல பாருங்க. மாதவை சந்திப்பதற்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆக வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய இடமோ பச்சை புல்வெளிகளே படர்ந்திருக்கக்கூடிய பனித்துளிகள், எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று கண்ணங்கரு கவி குயில்கள் கவி பாடிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான வேலை, அழகுமிக்க நந்தவனம், இது யாருக்கு சொந்த வனமோ என்று என் மனது சிந்தனையை தூண்டுகிறது.
ஹலோ, இந்த சிங்கார மேடையில் நாரதராக நடிக்கும் அண்ணன் கீதன் பிரியன் அவர்களுக்கு சிறிய அன்பளிப்பாக அளிக்கின்றேன். அது மட்டும் அல்லாது எத்தனையோ பழங்கள் இருக்கின்றன. அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் மாம்பழம் இருக்கின்றது. மாம்பழத்தை சாப்பிட்றோம், கொட்டை தூக்கி போட்டுறோம். பலாப்பழம் இருக்குது, பழத்தை சாப்பிட்றோம், கொட்டை தூக்கி போடுறோம். நவாப்பழம் இருக்கு, பழத்தை சாப்பிட்றோம், கொட்டையை தூக்கி போடுறோம். ஆனா பழத்தை தூக்கி போட்டு கொட்டை சாப்பிட்ற பழம் என்ன பழம்? இந்த பழத்தை தூக்கி போட்டு கொட்டை சாப்பிடுற பழம் என்ன பழம் என்ற இந்த கேள்விக்கு பதிலளிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொட்டையை வச்சுக்கலாம், பழத்தை வச்சுக்கலாம். தோல் இருக்கிற சொல்ல முழுகிற ஆளு வருது. தோல் இருக்க சொல்ல முழுகிற ஆளு. ஏன்னா தோல் இருக்கும், சுளைய முழுகிறது பொதுவாக சொல்ல வாழைப்பழம்டா அப்படின்னு. அது விதை இருக்கா? விதையே கிடையாது. அதை அவர் கேட்கிறார் கேள்வி. அந்த கேள்விக்குள்ள ஒரு சூட்சமத்தை வைக்கிறார். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா பழத்தையும் சாப்பிட்டு கொட்டையை தூக்கி போட்டுருவோம். ஆனா கொட்டையே சாப்பிட்டு தோலை நம்ம தூக்கி போடுவோம். அப்படின்னா அது எப்படின்னா, அதுல ஒரு உண்மை மறைமுறை அடங்கியிருக்கா. ஏன் சொல்றேன்னா, காயாக இருக்கும் பொழுது அது அப்படி கேட்கணும். கேள்விக்குள்ள சூட்சம் இருக்கு. காயாக இருக்கும் பொழுது அதனுடைய கொட்டையை தும்பாங்க, பழமாக இருக்கும் பொழுது தோலை தும்பாங்க. இந்த அந்த கேள்விக்குள்ள ஒரு கேள்விதான் சூட்சம். அப்படிதான் கேள்வி கேட்கணும். அதே ஈச்சம்பழம் பார்த்துக்கலையா, இந்த ஈச்சங்கனி அதுதான். ஏன்னா அது பழுத்துருச்சு வச்சுங்க, அந்த கொட்டையை எவனும் கடிக்க முடியாது. பழத்தை தோலை மட்டும் சாப்பிட்டு கொட்டைக்கு தூக்கி போட்டுருவோம். ஆனா அது காயாக இருக்கும் பொழுது அதனுடைய கொட்டையை மட்டும்தான் பாக்கு மாதிரி மெண்டு ரொம்ப மெல்லி சத்துன்னு மெண்டு தின்னு விடலாம். ஈச்சங்கனி. இதுதான் அவருக்கு உண்டான கேள்வி. சரியா? நன்றி.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ. பலே. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ. இவள் அவரும் பூதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளிதானோ
மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ. இவள் ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள்.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள்.
நீரோடை போலவே சிரித்தாடி ஓடினாள். வளையோசையே காதிலே சிந்து பாடுதே. பளிங்கு சிலையே பவள கொடியே குலுங்கி வரும் இடையில் புகழும் நடையே மயக்கும் மலர் கொடி. மாஞ்சோலை கிளிதானோ
மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ.
இவள் அவரம் பூதானோ நடை தேரானோ
சலங்கைகள் தரும் இசை தேர்ந்தானோ.
மின்னல் ஒளி என கண்ணை பொழுதிடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளி என கண்ணை பொருந்திடும் அழகோ தேவதையோ, அங்கம் ஒரு தங்க குடம் அழகில் மங்கை ஒரு கங்கை நதி உலை தொழிலும் இளதேவான் அல்லும் கனகாதான் நெஞ்சம் வஞ்சி கொடி வருவாய் சுகமே வருவாய் சுகமே தருவாய் மகிழ்வே எங்காவிய பெண்ணோவிய பண்பாடு செந்தாமரையே. மேலாடை மாங்கனி அசைதான வேளையில்
மேலாடை மாங்கனி அசைந்தாடுவே.
பல கோடிகள் ஆசையே வந்து மோதுதே, கரும்பு வயலே குறும்பு மொழியே இளமையில் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை மோகி மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ இவள் அவரம் பூதானோ கடை தேர்தானோ சலங்கைகள்
தரும் இசை தேர்ந்தானோ.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ. நன்றி நன்றி நன்றி. ஆக இது பூந்துரை கிளிகளும் புண்ணியமான பயணத்தை தேடி கானம்பாடி கொண்டிருக்கிறது. இந்த வானம்பாடி பறவைகளை வெகு சீக்கிரமாக சந்திக்க வேண்டும் என்ற சந்திப்போ சந்தித்தால் உங்களை இன்னும் சற்று நேரத்துக்கு அடியை சிந்திக்க வைக்க முடியும் என்ற அடிப்படை காரணங்களை தொட்டு கொண்டிருக்க வேண்டும். ஆக இயற்கையோடு இவர்களை சந்திப்பதற்கு அதை ஒரு காவலன் அங்கு மிக உலாவிக் கொண்டிருக்கிறான். வெகு சீக்கிரமாக சந்திப்போம். காவலன் சுத்தமில்லை முன் சிறந்த மங்கை இவள்
சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிற்கு எவனால் வருகிறான் காவலன். காவலன் சந்திப்போம், கலகத்தை ஆரம்பிப்போம். கலகத்தை என்னவாறு இந்த கானம்பாடி வருகிறானா காவலன், சந்திக்கலாமா?